முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அருமை சகோதரர்களே, நீங்கள் இன்று மகிழ்ச்சியாக சிரித்துக் கொண்டு உணர்ச்சியோடு எனக்கு வரவேற்பு அளித்தாலும் கூட உங்கள் உள்ளத்திலே ஒரு சிறு காயம் இருக்கிறது என்பதை முழுமையாக உணர்ந்து கொண்டு இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். எப்படி நம்முடைய விவசாயமும் எப்படி நம்முடைய விவசாயமும் விசைத்தறியும் இரண்டு கண்களாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு முதல்ல இருந்த எழுச்சி இரண்டிலும் இல்லைங்கய்யா. நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த எழுச்சி மிக வரவேற்பு என்பது என் மேல் நீங்க வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த அண்ணாமலை தம்பி அதை சரி செய்வானா என்று. இருபது ஆண்டு காலமாக சிறு சிறு பிரச்சனை எல்லாம் இன்று பெரிய பிரச்சனையாக விஸ்வரூபமாக மாறி நிற்கிறது. குறிப்பாக விசைத்தறியை பொறுத்தவரை இந்தியாவினுடைய நாற்பது சதவீதம் விசைத்தறி இந்த ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்குதுங்க ஐயா. இது ஒரு ஆச்சரியம். இந்தியாவில் எங்கேயுமே இந்த மாதிரி இருக்காது, ஒரு பெரிய ஆச்சரியம். மொத்த இந்திய நிலப்பரப்பினுடைய மொத்த இந்திய நிலப்பரப்பினுடைய விசைத்தறியில நாற்பது சதவீதம் இந்த ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்குதுங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த அளவு கடுமையாக உழைத்து சொந்த உழைப்புல கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு விசைத்தறியாக அதை கொண்டு வந்து ஊக்கம் செய்து இந்த பகுதியில தொழில் வளர்ச்சி நடந்து செய்து சில நாட்களாக சில வருடங்களாக இந்த பிரச்சனை என்பது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்பது பல கோணத்துல சிந்திக்கணுங்க ஐயா. முதலிலே சொல்ல வேண்டும் என்றால் மின்சார கட்டணத்தினுடைய உயர்வு என்பது கடைசி சம்மட்டி அடி. அதுவும் உயர்வு என்பது சாதாரண உயர்வு இல்லைங்க. நிலை கட்டணம் உயர்வு, டிமாண்ட் சார்ஜ் உயர்வு, பீக் அவர் சார்ஜ் உயர்வு. சோலார் போட்டிருந்தீங்கன்னா ஒரு ரூபா பத்து காசு யூனிட்டுக்கு. இதெல்லாம் என்னாச்சுனாங்க ஐயா, விசைத்தறி போட்டிருக்கக்கூடிய ஒரு சகோதர சகோதரி இன்னைக்கு மின்சார கட்டணம் மட்டுமே குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இது ஏறிய பிறகு பதினைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம் குறைந்தபட்சம் மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. இரண்டாவது நூலினுடைய விலை, இந்த வாரம் ஒரு விலை, அடுத்த வாரம் ஒரு விலை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள். மூன்றாவது, இங்கே தொழில் செய்த பிறகு விசைந்த துணிகளை ஏற்றுமதி செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் காத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்கள் முன்பு நான் இன்று இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக நின்று கொண்டிருக்கின்றேன். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, எனக்கு நீங்கள் ஒரே ஒரு ஆண்டு கொடுக்க வேண்டும். ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு வருட காலம் வேண்டும். எதற்கு ஒரு வருட காலம் வேண்டும்னாங்க, நம்முடைய தேர்தல் வாக்குறுதியாக நாம் அளிப்பது மூன்று விஷயங்கள் உங்களுக்கு விசைத்தறி பிரச்சனையை பொறுத்தவரை. சோமனூர்ல மத்திய அரசனுடைய ஜவுளி பூங்காவை நாங்கள் உருவாக்குகின்றோம், முதல் படி. சோ செஞ்ச பொருளுக்கு ஏற்றுமதிங்க. இப்ப செய்யற பொருளுக்கு தேவையான நூல், நூல் விலையை கட்டுக்குள் கொண்டு வர மத்திய அரசனுடைய நேர்வழி பார்வையில் இருக்கக்கூடிய நூல் வங்கி, நூல் வங்கி மூலமாக நூலினுடைய நூலினுடைய விலையை சரி செய்து ஒரு சீரான ரேட்டுக்கு அதை கொண்டு வர்றோம். இதுக்கெல்லாம் ஒரு வருஷம் வேணுங்க. அதனாலதான் ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன். மூன்றாவது, மின்சார கட்டணம் குறைப்பதற்கு ஒரே வழி நம்முடைய சோலார் சூரிய தகடுகளை பதிவு செய்ய வேண்டும். இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபது வரை நம்முடைய மத்திய அரசு பவர் டெக்ஸ் அப்படின்னு ஒரு திட்டத்தை வச்சிருந்தாங்க ஐயா. மூன்று ஆண்டுகள் மட்டும் இருந்துச்சு. அது இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பெருசா அக்கறை எடுக்காதனால அது கிராமத்து வரைக்கும் வந்து சேரலிங்க. ஐம்பது சதவீதம் மத்திய அரசு மானியம் கொடுத்தாங்க. விசைத்தறி வச்சிருக்கிறவங்க சோலார் தகடு போட்டீங்கன்னா ஐம்பது சதவீதம் மானியம். சோ நாங்களும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உறுதிமொழி என்னன்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் மானியமாக உயர்த்தி அந்த பவர் டெக்ஸ் திட்டத்தை மறுபடியும் இரண்டு ஆண்டுகளுக்கு கொண்டு வர்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஆறு வரை. சோ ஒரு பக்கம் சோமனூர்ல நம்முடைய ஜவுளித்துறைக்கு மொத்தமாக பிரிண்டிங்ல இருந்து எல்லாம் ஒரே இடத்துல ஒரு ஜவுளி கிளஸ்டருங்க ஐயா, ஜவுளி பூங்கா ஒரு இடத்துல வந்துருது. சோலார் மின்தகடுகளை எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்துல கொண்டு வர்றோம், நூல் விலையை கட்டுக்குள்ள கொண்டு வர்றோம். இது மூன்றும் முழுமையாக செய்து முடிப்பதற்கு ஒரு ஆண்டு காலம் தேவைப்படும். ஒரு ஆண்டு காலத்துக்குள்ள இந்த பிரச்சனையை கட்டுக்குள் கொண்டு விட வந்துவிட முடியும் என்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதுவும் இந்த பிரச்சனையை பொறுத்தவரை நிதி அமைச்சகம், ஜவுளி அமைச்சகம், தொழில் அமைச்சகம் மூன்று பேரும் இணைந்து இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்த வேண்டும். அதற்காகவும் உங்களோடு நாங்கள் நிற்போம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்டுக்குள்ள ஐரோப்பிய யூனியனோடு எஃப்டிஏ சைன் பண்ணிருப்போங்க ஐயா. யுனைடெட் கிங்டம் யூகேவோட எஃப்டிஏ சைன் பண்ணிருப்போம். இந்த இரண்டு நாடுகளோடு தொழில் ஒப்பந்தம் நாம் கையெழுத்திட்ட பிறகு குறிப்பாக நூல் சம்பந்தப்பட்ட தொழில்கள் குறைந்தபட்சம் இரண்டு மடங்கு வளர்ச்சியை பார்க்கும், இரண்டு மடங்கு வளர்ச்சியை பார்க்கும். அதற்கு குறிப்பாக அதற்குள்ள இந்த பிரச்சனை எல்லாம் நாங்க சரி செஞ்சு கொடுத்துறோங்க ஐயா. இரண்டாவது விவசாயம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஒன்பது ஆண்டுகள்ல பதினான்கு பெரிய அணைகள் கட்டிட்டு போனாங்க ஐயா. அதன் பிறகு வந்த ஆட்சியாளர்கள் அந்த அணையை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருந்தாங்க ஐம்பது வருஷமா. தண்ணி இருக்கு, அணை சூப்பரா கட்டியிருக்காரு, பெரிய அணையா கட்டியிருக்காரு கர்ம வீரர் காமராஜர் ஐயா, அருமையான ஆள் அப்படின்னு. அதனுடைய விளைவு இன்னைக்கு என்னாச்சுன்னாங்க, கிராமப்புறத்தில் எல்லாம் நீர்வரத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து, குளம் குட்டைகள் எல்லாம் நீர்வரத்து குறைந்து குறைந்து இன்னைக்கு வறட்சியை நோக்கி ஒரு ஒரு கிராமமும் செல்ல ஆரம்பித்திருக்கின்றோம். இதற்கு நிரந்தர தீர்வு எங்களை பொறுத்தவரை இரண்டு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஒன்று, நம்முடைய பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை கையில் எடுத்து செயல்படுத்தி காட்டுகின்றோம். இரண்டாவது திட்டம் நம்முடைய ஆனைமலை நல்லாறு திட்டம். இரண்டுக்கும் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அதிக நிதி வேண்டும். ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்கு மட்டுமே பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் வேண்டும். பத்தாயிரம் கோடி ரூபாய். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல போட்ட திட்டங்க. இன்னைக்கு செயல்படுத்தினா பத்தாயிரம் கோடி ரூபாய் வேண்டும். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த அண்ணாமலைக்கு நம்பிக்கை இருக்கிறது. மோடி ஐயாட்ட பேசி பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்கு நிச்சயமாக ஒதுக்கீடு செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. இதை செய்தால், இதை செஞ்சனாங்க ஐயா, எட்டரை டிஎம்சி தண்ணி நமக்கு கிடைக்கும். எட்டரை டிஎம்சி தண்ணியை திருப்பி உள்ள கொண்டு வரணும். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குளம் குட்டைகளை நப்பணும்.
நப்பி நிலத்தடி நீரை இப்ப தொள்ளாயிரம் அடியில் இருக்கக்கூடிய தண்ணியை குறைந்தபட்சம் இருநூறு இருநூத்தி ஐம்பது அடிக்கு திரும்ப கொண்டு வரணும். இதற்கும் உங்களுக்கு தெரியும் முழுமையாக ஐந்தாண்டு காலம் வேணும். ஒரு டேம் கட்டுறது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், பத்தாயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட் நீங்க செய்யறதுக்கெல்லாம் ஐயா அஞ்சாண்டு வேணும். அதனால் ஐந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள் நமக்கு நிறைய வேலை இருக்குதுங்க, எக்கச்சக்கமான வேலை இருக்கு. தொழில்துறை பிரச்சனையை செய்து சரி செய்ய வேண்டும், விவசாய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும். இதெல்லாம் நிச்சயமாக ஒரு கட்சியால் செயல்படுத்த முடியும், ஒரு மனிதனால் செயல்படுத்த முடியும் என்றால் அது நரேந்திர மோடி அவர்களால் மட்டும்தாங்க முடியும், யாராலையும் முடியாது. ஏன் நரேந்திர மோடி அவர்களால் முடியும்னாங்க, இன்னைக்கு நீர் மேலாண்மை பற்றி பேசக்கூடிய ஒரே ஒரு அரசியல் தலைவர் மோடி அவர்கள் மட்டும்தான். நீர் மேலாண்மை வாய்க்கால பெருசு பண்ணுங்க, குறிப்பா வாய்க்கால நீட்டிப்பு பண்ணுங்க, கடைமடையில் இருக்கக்கூடிய பாசன வசதியை மேம்படுத்துங்க. ஏன்னா ஆனைமலை நல்லா இருக்கிறது நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க ஐயா. நான்கு லட்சத்தி பதினேழாயிரம் ஏக்கர், பத்தாயிரம் கோடி செலவு செஞ்சாலும் அது யூஸ். அடுத்த நூறு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. நான்கு லட்சத்தி பதினேழாயிரம் ஏக்கர் பாசன வசதிக்குள்ள கொண்டு வர்றோம் புதிதாக, புதிதா நாலு லட்சத்தி பதினேழாயிரம் ஏக்கர். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளை, இது செய்ய வேண்டும் என்றால் நீங்க நம்பிக்கையோடு தாமரையின் பக்கம் நிக்க, நம்பிக்கையோடு. இல்லை இவங்க செய்வாங்க, இவர்களால் முடியும். இன்னைக்கு தமிழ்நாட்டின் பக்கம் கவனம் திரும்பி இருக்கிறது. உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை தம்பி இங்க நிக்கிறாங்க, கண்டிப்பா போராடி பெற்றுக்கொண்டு வந்து விடுவான், விடமாட்டான், நமக்காக கூட நிப்பான் அப்படிங்கறத முழுமையாக நீங்கள் நம்பி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் அனைவருமே நம்முடைய தாமரை சின்னத்திற்கு ஆதரவளித்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து உங்கள் வீட்டு பிள்ளையை நீங்கள் வெற்றி பெறச் செய்து இங்கிருந்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றோம். அதே நேரத்துல இச்சிப்பட்டியினுடைய பொதுமக்கள் எல்லாம் ஊரே திரண்டு வந்திருக்கிறாங்க. எனக்கு தெரியுங்க ஐயா, இங்க எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சின்னு நான் சொல்லல. ஆனா ஏப்ரல் பத்தொன்பது வரைக்கும் எல்லாரும் பாரதிய ஜனதா கட்சி, மாற்று கட்சி, இந்த கட்சி நான் மாத்தி ஓட்டு போட்டுட்டேன். ஆனா இன்னைக்கு கட்சியை பார்த்து ஓட்டு போடுற தேர்தல் இல்லைங்க, இது நாட்டுக்கான தேர்தல். நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா, நாட்டுக்கான தேர்தல். யார் பிரதமராக வந்து அமர்ந்தால் இந்த நாடு நன்றாக இருக்கும் என்பதற்கான தேர்தல் இது. கட்சியெல்லாம் தாண்டி எனக்கு தெரிய பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சில கட்சிகளுக்கே ஓட்டு போட்டு பழகிட்டாங்க. இல்லைங்க, அறுபது வருஷமா ஒரே ரெண்டு கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கோம், மாத்தி போறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு. ஆனா நான் பெரிய ஐயாவிட்ட வைக்கக்கூடிய வேண்டுகோள், உங்க பேரனுக்காக ஒரு முறை மாத்தி போடும், ஒரு முறை மாத்தி போடும், ஒரு மாற்றத்தை இந்த முறை கொடுக்கிறோம், ஒரு முறை மாத்தி போடும், ஒரே ஒரு முறை. ஏன்னா இந்த முறை நீங்கள் தாமரைக்கு ஓட்டு போடவில்லை என்றால் திரும்ப மோடி எப்ப நாம் உருவாக்குறது, மோடியை போல யாரை கண்டுபிடிக்கிறது, அந்த மனுஷனை எங்கிருந்து தொலாய் பிடிக்கிறது, இன்னொரு மோடி எங்க தொலை தொலா வருது, நாகாலாந்துல தொலா வருதா, தமிழ்நாட்டுல தொலா வருதா, கர்நாடகால தொலா வருதா, எனக்கு தெரியாதுங்க. ஒரு மோடி கிடைப்பதற்கே இத்தனை ஆண்டு காலம் காத்திருந்திருக்கின்றோம். அது மோடியினுடைய மூன்றாவது ஆண்டுல போய் உட்கார்ந்திருக்கிறோம், ஐந்து ஆண்டு இதுல உட்கார்ந்திருக்கோம். அதனால இந்த மோடி இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு நம்ம கையில் இருக்கு. அதனால் ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோள், இது தேசிய தேர்தல்.
பாரத பிரதமர் யாருக்கா யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல், ஒரு வல்லமை மிக்க மனிதன் வர வேண்டும் அதற்கான தேர்தல். நிச்சயமாக நீங்கள் ஆதரவு கொடுப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. நம்முடைய மூத்த கட்சி தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க, ஐயா சிவசாமி அவர்கள், முருகானந்தம் அவர்கள், வேலுச்சாமி அவர்கள் நன்றி தெரிவித்து, நம்முடைய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய தலைவர் ரமேஷ்குமார் அவர்கள், மாவட்ட செயலர் இக்கோ சின்னசாமி அவர்கள், ஒன்றிய துணைத் தலைவர் துரை பழனிசாமி அவர்கள், சக்தி கேந்திர பொறுப்பாளர் மயில்சாமி நடராஜ் அவர்கள், இச்சிப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் கோவிந்தராஜ் அவர்கள், துணைத் தலைவர் அம்மாசுக்குட்டி ராஜனன் அவர்கள், எல்லா கிளை தலைவர்கள், மூத்த நிர்வாகிகள் வந்திருக்கிறீங்க. நம்முடைய எல்லா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் வந்திருக்கிறீங்க. எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய அன்பு உண்மையாலும் நெகிழ வைக்கிறது. காரணம், இது ஒரு பெரிய அரசியல் போராட்டங்க. அரசியல்ல மாற்றம் என்பது சாதாரணமா வந்துடாதுங்க. அதெல்லாம் பெரிய போராட்டம் செய்து பல தடைகளை உடைத்துத்தான் மாற்றம் வரும். ஆனா இன்னைக்கு கிராமத்துல ரெண்டு மணி நேரம் தாமதமாக சுட்டெரிக்கின்ற வெயில்ல கை குழந்தையோடு ஒரு தாய்மார் ரோட்டுக்கு வந்து நிக்கிறீங்கன்னா நீங்கள் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றீர்கள். ஆனால் நிச்சயமாக இந்த முறை இதை நடத்தி காட்டுகின்றோம் என்கின்ற உறுதிமொழி கொடுத்து விட்டு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, உங்களுடைய அன்பு பாசம் எங்கள் மீது இருக்கட்டும். எல்லாத்துக்கிட்டையும் உள்ளூர்ல சொல்லுங்க, கிராமத்துல சொல்லுங்க, இந்த முறை தாமரைக்கு வாய்ப்பு கொடுப்போம், அண்ணாமலை தம்பிக்கு வாய்ப்பு கொடுப்போம், மோடி ஐயாவை நானூறு எம்பியோட அமர வைப்போம் என்று எல்லோருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் மறுபடியும் நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத்.